ஹிண்டன்பர்க் விவகாரத்தில் பாஜக குற்றம் சாட்டும் ஜார்ஜ் சோரஸ் குறித்த தேடல் அதிகரித்துள்ளது. ஜார்ஜ் சோரஸால் முதலீடு செய்யப்பட்ட ஹிண்டன்பர்க் இந்தியாவிற்கு எதிராக தவறான பிரச்சாரத்தை செய்கிறது என பாஜக குற்றம் சாட்டுகிறது. பாஜக குற்றம் சாட்டும் ஜார்ஜ் சோரஸ் உலக பணக்காரர்களில் ஒருவர். அவருடைய சொத்து மதிப்பு ஐம்பத்தைந்தாயிரம் கோடியாகும். ஜனநாயகம், கருத்து சுதந்திரத்தை வளர்த்தெடுக்கும் நோக்கில் ஓபன் சொசைட்டி என்ற அறக்கட்டளையை நடத்தி வருகிறார். ஓபன் சொசைட்டி அறக்கட்டளைக்கு இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடியை வழங்கியிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் ஹங்கேரி நாஜி படைகள் கைப்பற்ற யூத குடும்பத்தைச் சேர்ந்த ஜார்ஜ் லண்டனுக்கு சென்றார். அங்கு படித்து வங்கியில் வேலை செய்து பங்கு சந்தை முதலீடுகளில் கோலோச்சி வருகிறார். ஜார்ஜ் சோரஸ் மீது பாஜக குற்றம் சாட்டுவது இது முதல் முறையல்ல. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரியில் அதானி நிறுவனம் மோசடியில் ஈடுபட்டதாக அறிக்கை ஹிண்டன்பர்க் வெளியிட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பேசிய ஜார்ஜ் சோரஸ், மோடியும் அதானியும் மிக நெருக்கமானவர்கள். அதானி குழுமத்தின் சரிவு மோடியின் ஆட்சியை வலுவிழக்க செய்யும். இது இந்தியாவில் ஜனநாயக மறுமலர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் என்றது சலசலப்பை ஏற்படுத்தியது. அப்போது பாஜக எதிர்ப்பு தெரிவித்தது. ஜார்ஜ் சோரஸ் பேச்சு இந்திய ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் ஸ்மிருதி இரானி சாடியிருந்தார். ஜார்ஜ் சோரஸ் ஒரு ஆபத்தான பணக்காரர் என ஜெய்சங்கர் கருத்து தெரிவித்திருந்தார். இப்போதும் அவர் மீது பாஜக விமர்சனங்களை தொடுத்து வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.